நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க adiraifm adiraifm மகளிர் மட்டும். Welcome back நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க adiraifm 90.4, நமது சமூகம் நமது நலன். adiraifm மகளிர் மட்டும் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நேயர்களே, நிகழ்ச்சியை தொடர்ந்து மிஸ் பண்ணாம கேளுங்க. இன்னைக்கு இருக்க காலம் எப்படி தெரியுமா இருக்கு? எப்படியோ நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையை கான்சென்ட்ரேட் பண்ணி வாழ்ந்துடணும். ஸோ நம்ம லைஃப்பில் நிறைய என்ஜாய் பண்ணணும், நிறைய சம்பாதிக்கணும், நிறைய சூழ்நிலைகளை வந்து நம்ம கிராஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு காலகட்டத்தில் நம்ம இருந்துட்டுருக்கோம் இல்லையா? பட் இது எல்லாத்தையுமே தாண்டி நமக்குன்னு ஒரு உலகம் அப்படின்னு ஒரு தனி உலகமாக வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய சிறப்பான குழந்தைகள் அப்படின்றவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஆட்டிசம் இருக்கலாம். ஸோ இது மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனைகள்னால பாதிக்கப்பட்ட குழந்தைங்களையும் நார்மலான வாழ்க்கை முறைக்கு மாற்றுறதுக்காக நிறைய பள்ளிகள் செயல்பாட்டில் இருந்துகிட்டு இருக்கு, நிறைய சென்டர்ஸ் இருக்கு. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா kumbakonam த்தை சேர்ந்த ஈஸ்வர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்கூல் இருக்கு. இந்த ஸ்கூல்லையும் இந்த மாதிரியான சிறப்பான குழந்தைகளை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 13 வருட அனுபவம் மிக்க ஒரு ஆசிரியை தான் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் இணைந்திருக்காங்க. ஸோ kumbakonam த்தை சேர்ந்த ஈஸ்வர் ஸ்கூலுடைய பிரின்சிபல் Mrs. Kanagavalli ma'am அவர்கள் தான் இணைந்திருக்காங்க. ஸோ அவங்களுடைய பயணம் எப்படி இருக்குது அப்படின்ற நிறைய விஷயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் நிகழ்ச்சியை தொடர்ந்து கேளுங்க, ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வாழ்த்துக்கள் மேம். உங்களை பற்றி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
வாழ்த்துக்கள். என்னுடைய பேர் வந்து கனகவல்லி. நான் ஈஸ்வர் ஸ்பெஷல் ஸ்கூல் kumbakonam த்துல இருந்து பேசுறேன். நான் அந்த ஸ்கூல்ல பிரின்சிபாலா வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
ஓகே மேம், நீங்கள் சொன்னீங்க இல்லையா இந்த ஈஸ்வர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ இந்த பள்ளியில் எத்தனை வருஷமாக நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க? உங்களுடைய இந்த பயண அனுபவம் எப்படி இருக்குது மேம்?
கண்டிப்பா சொல்றேன் மேம். நான் வந்து இந்த ஸ்கூல்ல வந்து 13 வருஷங்களாக வேலை பார்த்துட்டு இருக்கேன். இந்த பயணம் வந்து ஒவ்வொரு நாளும் எனக்கு ஒவ்வொரு விதமான அனுபவத்தை கொடுத்துட்டு இருக்கு. ஏன்னா இந்த குழந்தைகளோட பழகும்போது ஒவ்வொரு குழந்தைகளும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலையில இருக்காங்க. அவங்களையெல்லாம் பத்தி தெரிஞ்சுக்கணும்னா டெய்லியும் நாம ஒரு பாடத்தை அவங்க கிட்ட இருந்து கத்துக்கிற மாதிரி இருக்குது மேம். நான் வந்து 2005ல இந்த ஸ்பெஷல் எஜுகேஷனை முடிச்சேன். மதுரை தான் என்னுடைய சொந்த ஊரு. மதுரையில ஒரு 5 ஆண்டுகளாக சயின்ஸ் ஸ்பெஷல் ஸ்கூல்ன்ற பள்ளியில நான் வேலை பார்த்தேன். அதுக்கப்புறம் எங்க கணவருடைய வேலைக்காக நாங்க இங்க kumbakonam மாறி வந்த போது இங்க ஈஸ்வர்ன்ற ஸ்பெஷல் ஸ்கூலை நாங்க தெரிஞ்சுக்கிட்டு அங்க வந்து சேர்ந்து இப்ப ஒரு 13 வருஷம், கிட்டத்தட்ட ஒரு 18 வருடங்களாக எனக்கு இந்த துறையில நல்ல ஒரு அனுபவங்கள் இருக்கு ma'am.
Okay ma'am, super ma'am. இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா ஸ்பெஷல் எஜுகேஷன் எடுத்து படித்தேன் அப்படின்னு சொல்லி. இப்போ நார்மலாக படிக்கிறதுக்கும் ஸ்பெஷல் எஜுகேஷன் படிக்கிறதுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குது. ஏதோ ஒன்று நார்மலாக படிச்சுட்டு போகிறோம் அப்படின்னு இல்லாமல் நீங்கள் குறிப்பிட்டு இந்த ஸ்பெஷல் எஜுகேஷனை எடுத்து படித்ததுக்கான ஒரு காரணம் என்னவாக இருக்கும் மேம்?
கண்டிப்பா நான் ஸ்பெஷல் எஜுகேஷன் துறையை தேர்ந்தெடுத்ததுக்கு என்ன காரணம்னா, நான் கல்யாணம் ஆகுறதுக்கு முன்னாடி நான் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சிருந்தேன். கல்யாணம் ஆகுறதுக்கு முன்னாடி பிஎட்டுக்காக தான் நான் என்ட்ரன்ஸ் டெஸ்ட் எழுதி அப்போ ட்ரை பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் 2 வருஷத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அதை கண்டினியூ பண்ணாம அப்படியே விட்டுட்டேன். அது 2004ல எனக்கு பெண் குழந்தை ஒன்று பிறந்ததுக்கு அப்புறம் என்னுடைய கணவர் வந்து, ஏன் நீ நார்மல்ஸ் பிஎட் தான் படிக்கணும்னு சொல்ற, நீ வந்து ஸ்பெஷல் எஜுகேஷன் இப்போ நல்லா போயிட்டு இருக்குன்னு அவங்க ஒரு காலேஜில் ப்ரொஃபஸரா இருக்காங்க டூரிசம் இதுல. அதனால அவங்க வந்து சிலரோட அறிமுகம் கிடைச்சி எனக்கு ஸ்பெஷல் எஜுகேஷன் நல்லா இருக்கு, உங்க மனைவியை படிக்க வைக்கலாமே அப்படின்ற மாதிரி சொன்னதை கேள்விப்பட்டு எனக்கு வந்து சொன்னாங்க. மதுரையில இருக்க டிஆர்ஓ காலனில எஸ்பிடி ஸ்பெஷல் எஜுகேஷன் காலேஜில் வந்து நாங்க போய் விசாரிச்சு பார்த்தோம். அங்க போனப்பதான் தெரிஞ்சது அங்க அன்பகம்னு ஒரு ஸ்பெஷல் ஸ்கூல் உள்ள இருக்கு. அந்த குழந்தைகளை எல்லாம் பார்க்கும்போது மனசுக்கே ரொம்ப ஒரு ஒரு மன வேதனையா நான் வந்து ஃபீல் பண்ணேன். ஏன்னா இந்த மாதிரி குழந்தைகளும் இருக்காங்க, இவங்களுக்கு ஏதாவது நம்ம வாழ்க்கையில செஞ்சா என்ன அப்படின்ற மாதிரி என் மனசுக்குள்ள ஒரு இது வந்தது. சரி, இந்த துறையவே நம்ம தேர்ந்தெடுத்து படிக்கலாம் அப்படின்ற எண்ணமும் எனக்குள்ள வந்தது. அதனாலதான் இந்த துறையை நான் தேர்ந்தெடுத்து இப்ப படிச்சுட்டு பணியாற்றிட்டு இருக்கேன் மேம்.
ஓகே மேம், இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்னீங்க 13 வருஷமாக இப்போ நீங்கள் ஈஸ்வர் அப்படின்ற அந்த பள்ளியில் பணிபுரிஞ்சிட்ருக்கீங்க. ஸோ என்னென்ன குறைபாடுடைய பிள்ளைகள் அந்த பள்ளியில் படிக்கிறாங்க மேம்?
பொதுவாகவே இதுல ஸ்பெஷல் எஜுகேஷன் அப்படின்றப்போ வந்து பாத்தீங்கன்னா HIVI, அதாவது ஹியரிங் இம்பேர்ட், விஷுவலி இம்பேர்டு, இதுதான் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். கண் காது கேட்காம இல்ல கண் பார்வை குறையுடைய குழந்தைகளை தான் கேள்விப்பட்டிருப்போம். இது வந்து இன்டெலெக்சுவலி டிசேபிள்டு, அதாவது மாற்றுத்திறனாளி குழந்தைகள், அதாவது அறிவு சார்ந்த மூளை சார்ந்த குறைபாடு உள்ள குழந்தைகளை பத்தின படிப்பு தான் நான் படிச்சிருக்கேன். இதுல வந்து பல்வேறு வகையான குறைபாடுகள் இருக்கு. ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம் சிண்ட்ரோம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா mild, moderate, slow learners, CP அதாவது செரிபிரல் பாலிசி குறைபாடு உள்ள குழந்தைகள், அதாவது மூளை முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள், டவுன் சிண்ட்ரோம் குழந்தைகள், ஹைப்பர் ஆக்டிவிட்டி குழந்தைகள் என பல வகையான குறைபாடுகள் இதுல இருக்கு மேம்.
ஓகே மேம், இப்போ இவங்க எல்லாருமே இந்த ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்காங்க இல்லையா, ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க?
கண்டிப்பா எல்லாருமே இது எல்லா கேட்டகரியிலையும் உள்ள குழந்தைகளும் இந்த ஸ்கூல்ல இருக்காங்க.
ஓகே மேம், இப்போ நிறைய விதமான குழந்தைங்கள சொன்னீங்க. ஸோ எல்லாருக்குமே அந்த மூளை குறைபாடு அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ அவங்கள வந்து கொஞ்சம் சரிப்படுத்துறதா இருக்கட்டும் அல்லது சமாளிக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே ஓரளவுக்கு நமக்கு சவாலாக தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு சவாலாக இருக்குது மேம்?
ரொம்பவே சவாலான ஒரு விஷயம். ஏன்னா இந்த இதுல இவங்களோட பழகணும், இவங்களை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு வந்து சகிப்புத்தன்மையும் பொறுமையும் ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்கும். ஏன்னா அப்படி இருந்தாதான் வந்து இந்த குழந்தைகளோட நம்ம வந்து பழகவே முடியும். ஏன்னா அப்படி ஒரு குறைபாட்டுல இருக்கிற குழந்தைகள் தான் அவங்க எல்லாருமே. அவங்கள பத்தி நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும்னாலே நாம ஒரு குழந்தையா அவங்களோட நம்ம வந்து மாறிடணும். அப்பதான் வந்து அவங்களுடைய இதை வந்து என்ன இருக்கு ஏது இருக்கு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறவே முடியும். இது ஒரு ஆசிரியர் அப்படின்றப்போ நார்மலா ஒரு ஸ்கூல்ல இருக்க ஆசிரியர் அப்படின்னா ஒரு 40 குழந்தைகளை வந்து அவங்க வந்து ஒரு கண்ணோட்டத்துல எல்லாரையும் அப்படியே பாக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனா இங்க நாங்க ஸ்பெஷல் எஜுகேஷன் இந்த ஸ்கூல்ல 1:8, அதாவது ஒரு ஆசிரியருக்கு 8 குழந்தைகள் தான் நாங்க கொடுப்போம். இந்த 8 குழந்தைகளுமே 80 குழந்தைகளுக்கு சமம். ஏன்னா வந்து அந்த குழந்தைகளை ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலையில இருப்பாங்க. அவங்கள ஹேண்டில் பண்றதுன்றது ரொம்பவே ஒரு சவாலான விஷயம். ஆசிரியருக்கு வந்து 8 திக்கும் கண் இருக்கணும் அவங்களுக்கு. அப்பதான் இந்த குழந்தைகளை வந்து கவனிச்சுக்கவே முடியும். இது ஒரு மிகப்பெரிய சவாலான விஷயம்தான் ஸ்பெஷல் எஜுகேஷன் துறையில இருக்கிற அந்த ஆசிரியர்களுக்கெல்லாம்.
ஓகே மேம், என்ன மாதிரியான குழந்தைங்களை ஹேண்டில் பண்ண ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
பொதுவாகவே ஹைப்பர் ஆக்டிவிட்டி உள்ள குழந்தைகளை வந்து ஹேண்டில் பண்றது கொஞ்சம் சிரமம். ஆட்டிசம் வித், அதாவது மல்டிபிள் டிசபிலிட்டியோட இருக்க குழந்தைகளை வந்து நம்ம வந்து பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சவாலான ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா ஒரு குறைபாடுன்னா நம்ம வந்து ஈஸியா ஹேண்டில் பண்ணி அவங்கள கொண்டு வர முடியும். ஆனா இதுலயே 2-3 குறைபாடும் சேர்ந்து இருக்காங்க. அதாவது CP with MR, autism with MR, அப்படி மென்டலி ரிட்டார்டேஷன் சொல்லுவாங்க எம்ஆர்ன்றது. அந்த 2 குறைபாடும் சேர்ந்து இருந்ததுன்னா இந்த குழந்தைகளை வந்து நம்ம வந்து பாக்குறது ரொம்ப ஒரு சவாலான விஷயமா இருக்கு.
நிச்சயமா மேம். ஸோ உங்களுடைய அந்த பள்ளியில் குழந்தைங்களுக்கு என்னென்ன மாதிரியான பயிற்சிகளை கொடுத்துட்ருக்கீங்க?
ஸ்பெஷல் எஜுகேஷன் உள்ள குழந்தைகளை பாத்துக்கிறதுக்கு என்ன பயிற்சிகள்னா, இவங்களுக்குன்னு தனியா ஒரு சிலபஸ் இருக்கு மேம். MDPS அப்படின்றத ஃபாலோ பண்றோம். MDPS அப்படின்றது வந்து Madras developmental programming system analysing அப்படின்ற ஒரு ஸ்கேல் நாங்க ஃபாலோ பண்றோம். இதுல என்னன்னா, இதுல வந்து 18 ஸ்கில்ஸ் இருக்கு. அந்த 18லயும் 20-20 டொமைன்ஸ் இருக்கு. அதாவது gross motor, fine motor, toileting, grooming, writing, reading, social activities, vocational training, இது மாதிரியான நிறைய வகையான பயிற்சிகள் இருக்கு. தன் வேலையை தானா செய்து கொள்வதற்கு, அதாவது நாம இயல்பா இருக்கிறவங்க எல்லாருமே நான் ஒரு வயசுக்கு அப்புறம் நாமளே டாய்லெட் போய்க்கிறோம், எங்க இருக்குன்னு சாப்பிட்டுக்கிறோம், ட்ரெஸ் பண்ணிக்கிறோம், தலை சீவிக்கிறோம், இது மாதிரி எல்லாம் இருக்கும். ஆனா இந்த குழந்தைகளுக்கு அது கூட தெரியாத லெவல்ல இருக்கிறாங்க. சாப்பாடை கூட கையில எடுத்து சாப்பிட முடியாத வகையில கூட இந்த குழந்தைகள் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மெட்ராஸ் MDPSன்ற ஸ்கில்ல ஃபாலோ பண்ணி தான் நாங்க IQ test எடுத்து அவங்களுக்கான ஸ்கில்ஸை நாங்க செட் பண்ணி அதை வந்து ஆரம்ப நிலை பயிற்சியா அவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அது தவிர ஆட்டிசம் குழந்தைகளுக்கான சிறப்பு பயிற்சி முறை, அதாவது டார்க் ரூம் வித் மியூசிக், அவங்களுக்கு வந்து அவங்க ஐ கான்டாக்டே இருக்காது ஆட்டிசம் குழந்தைகளுக்கு. அவங்களுக்கு வந்து ஒரு டார்க் ரூம்ல தனிமையில அவங்களும் நாங்களும் தான். அதுல ஒரு டார்ச் யூஸ் பண்ணி அவங்களுக்கான திங்ஸ் எல்லாத்தையும் அவங்க ரெகுலரா பாக்குற வெளியில பாக்குற எல்லா திங்ஸையும், ஒரு ஆப்பிளோ பாலோ ஒரு டூத் பேஸ்டோ அது மாதிரியான எல்லா திங்ஸையும் லைட் வெளிச்சத்துல ஒரு டார்ச் லைட் வெளிச்சத்துல அதை காமிச்சு அவங்களுக்கு வந்து அந்த ஐ கான்டாக்டை நாங்க கொண்டு வர்றதுக்கு ட்ரை பண்றோம். வித் ஸ்மார்ட் போர்டும் இருக்கு. குழந்தைகள் தானாவே போய் அந்த போர்டுல எழுதி அதை வந்து பயிற்சி பெற்றுறதுக்கும் ஒரு வாய்ப்பு நாங்க வச்சிருக்கோம். அது தவிர்த்து ஸ்பெஷல் எஜுகேஷன் மட்டும் கிடையாது, அவங்களுக்கு physiotherapy, occupational therapy, speech therapy, music, dance, sports, இது மாதிரியான நிறைய பயிற்சிகளையும் நாங்க இந்த பள்ளியில மாணவர்களுக்கு வழங்கிட்டு இருக்கோம்.
ஓகே மேம், இப்போ நீங்கள் சொன்னீங்க சில குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஹைப்பர் ஆக்டிவிட்டியாக இருப்பாங்க, சில பேர் வந்து ரொம்ப மந்தமான குழந்தைங்களும் இருப்பாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய குழந்தைங்களை வந்து இந்த பயிற்சிக்கு ஏற்ற மாதிரி தயார்படுத்துறது எவ்வளோ சிரமமாக இருக்குது? ஸோ அவங்களே அவங்க தயார்படுத்திக்கிறாங்களா மேம்?
தயார்படுத்துறது கொஞ்சம் சிரமமான விஷயம்தான். ஃபர்ஸ்ட் வந்து குழந்தைகளை நம்மளுடைய கண்ட்ரோலுக்கு நாங்க வர வைக்கிறதுக்கு நிறைய ரிவார்ட்ஸ், ஒரு ரிவார்ட்ஸ்னா அந்த குழந்தைகளை வந்து மோட்டிவேட் பண்ணி அவங்களுக்கு ஏதாவது ஒரு பரிசுகளையோ இல்ல அவங்களுக்கு பிடிச்சமான விஷயங்களையோ கொண்டு வந்து சேர்த்துதான் அவங்கள வந்து தன் வசப்படுத்தவே முடியும். அது போல அவங்களுக்கான ரிவார்ட்ஸ், என்கரேஜ்மெண்ட்ஸ், ஒரு டான்ஸோ ஒரு மியூசிக்கோ, இந்த ஆட்டிசம் வித் ஹைப்பர் ஆக்டிவிட்டியில குழந்தைகளுக்கு வந்து மியூசிக்ல நிறைய ஆர்வம் இருக்கிறத நாங்க வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். அதுவும் அவங்களுக்கு தனியா ஸ்பெஷலாவே அதுல வந்து ஒரு தனிப்பட்ட இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அது மூலமாவே அவங்களுக்கு ஒரு டான்ஸை போட்டு விட்டு அவங்கள தன் பக்கம் இழுத்துக்கிறதுக்கான ஒரு வழிவகைகளை எல்லாம் நாங்க வந்து பள்ளியில ஸ்பெஷல் எஜுகேட்டர் செஞ்சிட்டு இருக்காங்க. அது மூலமா அவங்களுக்கு தன் வசப்படுத்தி அவங்களுக்கான இதை கொண்டு வந்து அது வழியாதான் பாடத்தை வந்து அவங்களுக்கு நடத்தவே முடியும்.
ஓகே மேம், இப்போ மன வளர்ச்சியில் கொஞ்சம் மாற்றம் இருக்கக்கூடிய பிள்ளைகள் தான் பெரும்பாலும் இந்த பள்ளியில் படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுடைய படிப்பு நிலை எப்படி இருக்கும் மேம்? ஃப்யூச்சர்லலாம் நிறைய படிக்கணும். ஸோ அவங்களுடைய அந்த எஜுகேஷன் எப்படி இருக்கும்?
ஓரளவு இந்த, அதாவது நான் சொன்னேன் இல்லையா, வித் மல்டிபிள் டிசபிலிட்டி இல்லாம சிங்கிள் டிசபிலிட்டியா இருந்தாங்கன்னா அவங்கள தயார்படுத்தி கொண்டு வர்றது கொஞ்சம் சுலபமான விஷயம்தான். ஏன்னா வந்து அவங்களுக்கு ஒரு டிசபிலிட்டி தான் இருக்கும், ஒரு மைல்டா இருந்தாங்கன்னா அவங்கள வந்து ரிப்பீட்டடா பயிற்சி அவங்களுக்கு எழுதுறதுக்கோ இல்ல படிக்கிறதுக்கோ ஏதாவது தடுமாற்றங்கள் இருந்தா அவங்கள வந்து சிங்கிள் லெட்டர்ஸ்ல இருந்து 3 லெட்டர் வேர்ட்ஸ், அப்புறம் சென்டென்ஸ், இது மாதிரி எல்லாம் படிக்க வச்சு அப்புறம் கொஸ்டின்ஸ், இந்த மாதிரி எல்லாம் ட்ரெயின் அப் பண்ணி அவங்கள வந்து ஒரு நிலைக்கு கொண்டு வரலாம். அப்படி சில குழந்தைகளை நாங்க வந்து ரொம்ப ஹைப்பரா கொண்டு வந்து எங்க ஸ்கூல்ல விட்டாங்க. சில மைல்டு குழந்தைகளை வந்து அந்த ஹைப்பரை எல்லாம் குறைச்சு ஒரு இடத்துல வந்து உட்கார்ந்து அவங்கள வந்து படிக்க வச்சு ஒரு 8th standard அப்படின்ற லெவல்ல அவங்கள வந்து நாங்க அரசு பள்ளிக்கு அனுப்பினோம். அங்க நல்லா பயிற்சி கொடுத்து இப்ப 10த்தும் எழுதி, பிரைவேட்டா 10த்தும் எழுதி இப்ப பாஸ் ஆகி ஒரு நல்ல நிலைக்கு போயிருக்காங்க. அரசும் வந்து வேலை வாய்ப்புல மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து 4% இடஒதுக்கீடை வந்து வழங்கிட்டு இருக்காங்க. அது மாதிரியான விஷயங்களும் கவர்மெண்ட்ல இருந்து அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது அவங்களுக்கு எல்லாருக்கும் நாங்க தெரிவிக்கிறோம். இந்த மாதிரி ஊக்கத்தொகையும் தர்றாங்க. கவர்மெண்ட்ல இருந்து மாதம் மாதம் 2000 ரூபாய் அவங்களுக்கு வந்து உதவித்தொகையா தர்றாங்க. அது அவங்களுடைய படிப்புக்கோ இல்ல வேற தேவைகளுக்கோ மற்ற தேவைகளுக்கோ அவங்களுக்கு வந்து ரொம்ப உபயோகமா இருக்கு.
நிச்சயமா மேம். ஸோ இது எல்லாத்தையுமே தாண்டி பார்த்தீங்கன்னா எந்த வயதுடைய குழந்தைங்கள்லேருந்து நம்மளுடைய பள்ளியில் படிக்கிறாங்க?
நம்ம பள்ளியில வந்து பாத்தீங்கன்னா 3 வயசுல இருந்து ஆரம்ப நிலையில இருந்தே கண்டறிஞ்சு கொண்டு வந்து விடுற பேரண்ட்ஸ் இருக்காங்க. 3 வயசுல இருந்து 18 வயசு வரைக்கும் உள்ள குழந்தைகளை வந்து நாங்க ஸ்கூல் ரெக்கார்ட்ஸ் அப்படின்ற கேட்டகரியில வச்சிருக்கோம். அதற்கு மேற்பட்ட 18 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகளை வந்து வொகேஷனல் ட்ரைனிங் அப்படின்ற ஒரு லிஸ்ட்ல அவங்களுக்கான பயிற்சியை வழங்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 25 வயது வரைக்கும் எங்க கிட்ட மாணவர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு 18 வயசுல இருந்து 25 வயசு வரைக்கும் இருக்க குழந்தைகளுக்கு நாங்க வொகேஷனல் ட்ரைனிங்ன்ற சிறப்பு பயிற்சியை அவங்களுக்கு கொடுக்குறோம். அதுல வந்து எங்க ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா டோர் மேட் ப்ரிப்பரேஷன், அதாவது எந்த விதமான கரண்ட் மின்சார சம்பந்தமான எந்த விதமான அபாயமும் இல்லாமல் தறி நெய்கிற மாதிரி தான் அது டோர் மேட் ப்ரிப்பரேஷன். வெறும் வேஸ்ட் கிளாத்ஸ்ல நாங்க வந்து திருப்பூர்ல இருந்து அதை பர்ச்சேஸ் பண்றோம். அந்த மிஷின் வந்து ஒரு 6 மிஷின் எங்க ஸ்கூல்ல வாங்கி போட்டிருக்காங்க ரோட்டரி கிளப் மூலமா. அது மூலமா அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து அவங்க வந்து ஒரு ஏர்ன் பண்ணிக்கிறதுக்கு ஒரு வழிவகையா நாங்க செஞ்சிட்டு இருக்கோம். பயிற்சி பள்ளின்னு ஒண்ணு பெண்களுக்காகவே ஆரம்பிச்சிருக்கோம். அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த குழந்தைகளுடைய பேரண்ட்ஸ் வந்து கத்துக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரமா அது இருக்குது. மற்ற பொதுமக்களும் வந்து அதுல கத்துக்கிறாங்க. ஏன்னா இந்த பேரண்ட்ஸுக்கும் ஒரு வாழ்வாதாரமா அது இருக்கட்டுமே அப்படின்றத போன வருஷத்துல இருந்து அந்த முயற்சியையும் நாங்க கையில எடுத்திருக்கோம். இந்த ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து தையல் பயிற்சி பள்ளிய அதுல வந்து கத்துக்கிட்டு 2 மணி நேரம் அவங்களுக்கு கிளாஸ், காலையில பேட்ச் மதியம் பேட்ச்னு 2 பேட்ச் போட்டிருக்கோம். அதுல இந்த ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்களுடைய பேரண்ட்ஸே வந்து அந்த பயிற்சியை கத்துக்கிட்டு வீட்டுல இப்ப மிஷின் வாங்கி அவங்களே தையல் வச்சு அவங்க வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே மேம், நிச்சயமா மேம். ஸோ வந்து ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் அவங்களுக்கும் வாழ்வியல் பயிற்சிகள், அந்த எப்படி லைஃப்க்கு சப்போர்ட் பண்ணுற பயிற்சிகளையும் நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க இல்லையா? ஸோ இதை தாண்டி இந்த குழந்தைகளுடைய பெற்றோர்களோட ஒத்துழைப்பு அப்படின்றது உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குது மேம்?
குழந்தைங்களுடைய பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பு அப்படின்றது என்னன்னா, ஒரு சில பெற்றோர்கள் தான் வந்து இந்த குழந்தைகளை புரிஞ்சுக்கிட்டு ஸ்கூலுன்ற ஒன்ன வந்து ஸ்பெஷல் ஸ்கூல்ல கொண்டு போய் விடணும், இந்த மாதிரி தெரப்பியில விடணும் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்து சேர்த்து விடுறாங்க.
இன்னும் பல பேரண்ட்ஸ் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மள இந்த சமூகத்துல இந்த குழந்தைகளை வந்து அறிமுகப்படுத்திக்கிறதுக்கே அவங்க வந்து தயாரா இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் விழிப்புணர்வா அவங்க இருக்கணும். அது எங்க ஸ்கூல்ல வந்து பேரண்ட்ஸ் சேர்க்கும் போதே நாங்க சொல்றோம். சில குழந்தைகள்லாம் 18, 13 வயசு, 15 வயசுலதான் கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. ஏன்னா அந்த ஸ்டேஜ்ல வரும்போது அடலசன் ஏஜே அவங்க வந்து எட்டிடுறாங்க. அதாவது அந்த பருவநிலையை எட்டும் போது இன்னும் கொஞ்சம் ஹார்மோன்ஸ் எல்லாம் இவங்களுக்கு அதிக அளவுல சுரக்கும். நார்மலா இருக்கிற குழந்தைகளுக்கே வந்து அந்த ஏஜ்ல நீங்க என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படின்ற மாதிரி ஒரு பிஹேவியர் வரும். இந்த குழந்தைகளுக்கு அதை விட அதிகமாவே அடமெண்ட் வந்துரும். அப்ப முன்கூட்டியே பேரண்ட்ஸ் வந்து இதை எல்லாத்தையும் புரிஞ்சிட்டு இந்த சமுதாயத்துல இந்த குழந்தை பிறந்துருச்சா, அதுக்கு அடுத்த நிலையை நாம இந்த குழந்தைக்கு நம்ம வந்து இந்த சமூகத்துல வாழ்றதற்கு என்னென்ன பயிற்சி எல்லாம் கொடுக்கணுன்றத முன் வந்து அவங்க வந்து சீக்கிரமாவே கண்டறிஞ்சு பள்ளியில இந்த மாதிரி ஸ்பெஷல் ஸ்கூல்ஸை வந்து கண்டுபிடிச்சு அவங்க வந்து கொண்டு வந்து சேர்த்தாங்கன்னா இது சீக்கிரமாவே அந்த குழந்தைகளுக்கு வந்து முன்கூட்டியே நம்ம வந்து பயிற்சிகள்லாம் அளிச்சு ஒரு நல்ல நிலைக்கு நம்ம கொண்டு வந்து சேர்க்கலாம். பெற்றோர்கள் இன்னும் விழிப்புடன் செயல்படணும்னு நான் வந்து கேட்டுக்கிறேன்.
ஓகே மேம், இந்த பிள்ளைகளுடைய சரியான வாழ்வியல் முறைக்கு இப்போ நம்ம கொண்டுட்டு வரணும், அவங்களே சாப்பிட்றாங்க, அவங்களே அவங்களுக்கு தேவையான சின்ன சின்ன வேலைகளை பார்த்துக்கிறாங்க அப்படின்னா அந்த ஒரு ஸ்டேஜை கொண்டுட்டு வரதுக்கு எவ்வளோ காலங்கள் எடுத்துக்கும் மேம்?
இது வந்து இந்த பயிற்சியை வந்து HIVI மாதிரி, அதாவது here impaired, visually impaired குழந்தைகள் மாதிரி நம்ம அவங்களுக்கான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் இருக்கு. அதை வச்செல்லாம் நம்ம வந்து இவங்களை இது பண்ண முடியாது. இந்த மாதிரி ஐடி குழந்தைகள் வந்து ரொம்பவே ஒரு சவாலான ஒரு போராட்டமான ஒரு விஷயம்தான். இவங்களுக்கு வந்து day to day routine practice இருக்கணும். அப்ப மட்டும்தான் இவங்க வந்து தன் வேலையை வந்து தானே செஞ்சுக்கிட்டு மற்றவங்களோட ஈஸியா இன்டராக்ட் பண்ணி உள்ள வர்றதுக்கு ஒரு சாத்தியமா இருக்கும். கண்டிப்பா இது அதனாலதான் இங்க நாங்க ஸ்பெஷல், அதாவது டீச்சர்னு சொல்ல மாட்டாங்க எங்களுடைய கேட்டகரியை, ஸ்பெஷல் எஜுகேட்டர்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்பெஷல் எஜுகேட்டர் ஒருத்தரால மட்டும் இது முடியவே முடியாது. பிசியோதெரபிஸ்ட் கண்டிப்பா வேணும் அந்த குழந்தைக்கு, ஸ்பீச் தெரபிஸ்ட் கண்டிப்பா வேணும், ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட் வேணும், மியூசிக் டான்ஸ் தெரிஞ்ச ஒரு நல்ல பயிற்சியாளரும் வேணும், ஸ்போர்ட்ஸுக்கு கொண்டு போற ஒரு பயிற்சியா பலவிதமான இது போல பலவிதமான பயிற்சிகள் ரொட்டீன் ஒர்க்கா இருக்கணும். ஒரு 1 மந்த் கேப் விட்டாலுமே இவங்க வந்து மறந்துடுவாங்க, எல்லாத்தையும் மறந்து மறுபடியும் பல நிலைக்கே வந்துருவாங்க. அதனால என்ன பண்ணணும், நாங்க ஸ்கூல்ல சொல்லி தர்றத வீட்லயும் ஒரு 1 ஹவர் பேரண்ட்ஸ் வந்து அதை ரெகுலேட் பண்ணி அவங்களுக்கு சொல்லி கொடுத்து பயிற்சிகள் கொண்டு வந்தா மட்டும்தான் இவங்க வந்து தொடர் பயிற்சினால மட்டும்தான் இதை வந்து சரிப்படுத்தவே முடியும். நம்ம காய்ச்சல் வந்தோடனே உடனே ஒரு டேப்லெட்டை வாங்கி போட்டு 2 நாள்ல சரியாயிரும் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம வந்து சொல்லவே முடியாது. தொடர் பயிற்சி கொடுத்துக்கிட்டே இருக்கும் போதுதான் இவங்களுக்கான நிலை வந்து சரியாகி அடுத்த நிலைக்கு இவங்க போய் போவாங்க.
நிச்சயமா மேம். இப்போ நீங்கள் இந்த சிறப்பான நிறைய குழந்தைகளை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இவங்களெல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய முயற்சியில் உங்களால் மறக்க முடியாத ஏதாவது அனுபவங்கள் இருக்கா மேம்?
கண்டிப்பா நான் வந்து kumbakonamத்துல வந்து இந்த ஸ்கூலை கண்டுபிடிச்சு வந்து சேர்ந்து ஒரு 6 மந்த்ஸ்ல வந்து எனக்கு பள்ளியில வந்து ஒரு குழந்தைய வந்து அட்மிஷன் பண்ணாங்க. 3 வயசு அந்த பையனுக்கு. கொண்டு வந்து ஸ்கூல்ல சேர்க்கும் போது பயங்கர ஹைப்பர் ஆக்டிவ். ஒரு இடத்துல உட்காரவே மாட்டான், ஓடிட்டே இருப்பான். ஸ்கூல் வந்து கொஞ்சம் விசாலமான இடமா எங்க ஸ்கூலு, அதனால ஒரு கிளாஸ் ரூம்க்குள்ள அவனை வந்து அடைக்கவே முடியாது. இப்படின்னு விட்டுட்டோம்னா தெரிச்சு ஓடிடுவான் அவன் பாட்டுக்கு வெளியில. அவனை வந்து கிளாஸ்ல உட்கார வைக்கிறதே எங்களுக்கு 1 மந்த் ஆனது. ஸ்கில் அதுதான் அவனுக்கு பெரிய ஸ்கில்லா நான் வந்து செட் பண்ணி எடுத்தேன். அந்த ஸ்கில்ல வந்து அவனை ஒரு இடத்துல உட்கார, என் பக்கத்துல அருகிலேயே அவனை வந்து உட்கார வைக்கிறதுக்கு நான் வந்து இது பண்ணேன். அவனுக்கு பயிற்சி கொடுத்து அதுக்கப்புறம் அவனுடைய ஐக்யூ டெஸ்ட் எடுத்து அவனுடைய நிலை என்னன்னு கண்டுபிடிச்சு ஒரு 3 இயர்ஸ்ல அவங்க கொண்டு வந்து எங்க கிட்ட விட்டாங்க. 2 இயர்ஸ் கண்டினியூஸ் பயிற்சி அந்த பையனுக்கு. அடுத்த நிலைக்கு ஸ்பீச் தெரப்பி, பிசியோதெரப்பி இது போல நிறைய பயிற்சிகள் வந்து அவங்களுக்கு நாங்க இது பண்ணி சரி பண்ணி அவனை வந்து 5 வயசுல வந்து ஒரு நார்மல் ஸ்கூல்ல அட்மிட் பண்ற அளவுக்கு கொண்டு போய் சேர்த்தோம். அது எங்களுக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவமா இருந்துச்சு.
சூப்பர் மேம். நிச்சயமா இப்போ வந்து ஒரு ஹைப்பர் ஆக்டிவோடு வந்த குழந்தைய நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்குள்ளேயே மாற்றி ஒரு ஸ்கூலில் சேர்த்துருக்கீங்க இல்லையா? ஸோ இது நிச்சயமாகவே நல்ல ஒரு விஷயம். ஒரு நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ இந்த தருணத்தில் இந்த குழந்தைகளுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க மேம்?
பெற்றோர்களுக்கு அதான் நான் சொல்ல வேண்டியது என்னதுன்னா, இவங்க வந்து ஆரம்பத்திலேயே இந்த குழந்தை இப்படிதான் நமக்கு பிறந்திருக்கு அப்படின்றத அவங்க நினைச்சிட்டாங்கன்னா, தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா கண்டிப்பா ஸ்பெஷல் ஸ்கூல்ஸை நாடி இந்த குழந்தைகளுக்கான பயிற்சிகள் என்னென்ன இருக்கு, இவங்களை எப்படிதான் தயார்படுத்தலாம், என்ன நிலையெல்லாம் கொண்டு போகலாம் அப்படின்றத ஃபர்ஸ்ட் வந்து நீங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டு அவசியம் ஆரம்ப நிலையிலேயே கொண்டு வந்து விட்டுட்டாங்கன்னா ஓரளவு அவங்களுக்கு பயிற்சி எல்லாம் கொடுத்து நம்ம நார்மலா இந்த குழந்தைகளை வந்து கொண்டு வந்துட முடியும். அதை வந்து அந்த முயற்சியில வந்து பெற்றோர்கள் கண்டிப்பா வந்து ஒத்துழைப்பு தரணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கடவுள் வந்து இந்த குழந்தைகளை சிறப்பு குழந்தைகள் அப்படின்னு சொல்றது, இந்த மாதிரி குழந்தைகளை இந்த பேரண்ட்ஸை தேர்ந்தெடுத்து உங்கள்கிட்ட விட்டுருக்காரு, நீங்க நல்லா பாத்துப்பீங்க அப்படின்ற மாதிரிதான் நாங்க வந்து அட்வைஸ் பண்றோம் எல்லா பேரண்ட்ஸுக்கும். அவங்களுக்கான அடுத்த நிலை என்னன்றதை நீங்க தான் வந்து அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். அதனால இந்த மாதிரி சிறப்பு பயிற்சி அளிச்சு உங்க குழந்தைகளை வந்து நல்ல முறையில இந்த சமுதாயத்துல உருவாக்குறதுக்கு நிறைய special educator, physiotherapy, speech therapy இந்த மாதிரி நிறைய பேரு காத்துட்டு இருக்காங்க. நீங்க எல்லாம் ஆரம்பத்திலேயே கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா கொண்டு வந்து தயவு செஞ்சு ஸ்கூல்ஸ்ல கொண்டு வந்து விடுங்க. வீட்லயே வச்சிட்டு இருக்கணும், இந்த மாதிரி குழந்தைய சமுதாயத்துல காட்டவே கூடாது அப்படின்ற எண்ணத்தை மட்டும் கைவிட்டுட்டு நீங்க எல்லாரும் முயற்சி பண்ணி இந்த குழந்தைகளை கொண்டு வந்து ஸ்கூல்ல விட்டு அவங்களுக்கான பயிற்சிகளை கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
Okay ma'am. இப்போ வந்து உங்களுடைய எல்லாருடைய லைஃப்லேயுமே எல்லாருமே வேலைக்கு போகும்போது வந்து இந்த வேலைக்கு நீ போகணுமா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் சில இடங்கள்ல இருந்துகிட்ருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் எஜுகேஷன் நிறைய கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கக்கூடிய குழந்தைங்கள ஹேண்டில் பண்ணுறீங்க இல்லையா? ஸோ உங்களுடைய ஃபேமிலி சப்போர்ட் உங்களுக்கு எப்படி இருக்குது மேம்?
கண்டிப்பா என்னுடைய பேக் போன்ஸே அவங்கதான் எல்லாரும். என்னுடைய கணவர் தான் இந்த துறையை வந்து தேர்ந்தெடுத்து நீ படி, அப்படின்ற மாதிரி எனக்கு ஊக்கம் கொடுத்தாங்க. அதனாலதான் நான் படிச்சேன். இதை கண்டிப்பா படிச்சுட்டு இப்ப எனக்கு 2 பெண் குழந்தைகள் இருக்காங்க. நந்தினி, சிவானின்னு 2 குழந்தைகள் இருக்காங்க. 2 பேருமே நம்ம பெற்றோர்கள் வழிப்படிதானே நம்ம தான் முன் உதாரணமா அவங்களுக்கு இருக்கிறோம். அது மாதிரி அந்த குழந்தைகள் வந்து என்னுடைய இதை வந்து அவங்களும் புரிஞ்சுக்கிட்டு எனக்கு எல்லா வகையிலையும் அவங்க சப்போர்ட்டா இருக்காங்க. அவங்களுடைய ஒத்துழைப்பு இல்லைன்னா நான் வந்து இந்த துறையில இத்தனை வருஷமா நான் வந்து வேலை பார்த்துட்டு இருக்க முடியாது. சில நேரங்கள்ல லேட்டா கூட ஆகலாம் என்னுடைய பணி வேலை காரணமாக. நான் வர்றதுக்கு லேட்டானாலும் வீட்டுல அவங்களே வந்து சமாளிச்சு எல்லா வேலைகளையும் செஞ்சு எனக்கு நிறைய ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. கண்டிப்பா அவங்க தான் என்னுடைய பேக் போன்ஸ்ன்னு நான் இந்த முறையில நான் தெரிவிச்சுக்கிறேன்.
சூப்பர் மேம். நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு ஃபேமிலி சப்போர்ட் இருக்கிறதுங்கிறது அவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கு இருக்க காலத்தில் எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கிறது கிடையாது. இப்போது ஒரு பெண்ணாக மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் சொல்ல நினைக்கக்கூடிய ஆலோசனை தகவல்னா என்னவா இருக்கும் மேம்?
நான் மற்ற பெண்களுக்கு என்ன சொல்றேன்னா, உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் எப்பயுமே வளர்த்துக்கங்க. பெண்ணுன்றவ வந்து மிகப்பெரிய சக்தி. ஒரு தாயாக இருக்கா, தங்கையாக இருக்கா, மகளாக இருக்கா, மனைவியாக இருக்கா, இப்படி பல்வேறு விதமான நிலையில வந்து பெண்கள்ன்றவங்க வந்து எல்லா வகையிலையும் நாம வந்து கடந்து வந்துட்டு இருக்கோம். அதனால உங்களுக்குள்ள எப்பயுமே ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு சக்தி அதை வந்து நீங்க வந்து எப்பயும் உங்க மனசுக்குள்ள நினைச்சிட்டே இருக்கணும். எதையும் எந்த இடத்துலயும் கேட்கறதுக்கு நீங்க தயக்கமே படக்கூடாது. எல்லாத்தையும் ஃபேஸ் பண்றதுக்கு ரெடியா இருக்கும். வாழ்க்கையில வந்து நம்மளை சுத்தி ஏகப்பட்ட பிரச்சனைகள் எந்நேரம் வந்துட்டு தான் இருக்கும். அதையெல்லாம் சமாளிச்சு நம்ம வந்து முன் வந்து நிக்கிறதுலதான் நம்மளுடைய எதிர்காலமே இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனால எல்லா பெண்களும் வந்து தைரியமா இருங்க, தன்னம்பிக்கையோட இருங்க. நம்மளுக்கு வந்து நம்ம அந்த நிலையே நம்மளை வந்து உயர்த்தும்னு நான் சொல்லிக்கிறேன்.
கண்டிப்பாக மேம். இப்போ இதுவரையும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பெஷல் எஜுகேஷன் பற்றின நிறைய தகவல்களையும் அதே நேரத்தில் பெண்களுக்கான நிறைய விஷயங்களையும் உங்களுடைய பயண அனுபவங்களையும் ஷேர் பண்ணீங்க. ஸோ இப்போ ஃபைனலாக நம்ம அதிரை எஃப்எம்க்கும் adiraifm நேயர்களுக்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க மேம்?
அதிரை பண்பலை நேயர்களுக்கு நான் வந்து என்னுடைய வாழ்த்துக்களையும் மனமார்ந்த நன்றிகளையும் தான் தெரிவிக்கணும். ஏன்னா ஒவ்வொரு கடைக்கோடியிலையும் இருக்கிற பெண்களை இது மாதிரி வந்து நீங்க வந்து பேட்டி கண்டு அவங்களுக்கான இதை நீங்க வெளிக்கொண்டு வர்றீங்க. இந்த மாதிரி நிறைய பேர் இன்னும் வெளியில தெரியாம இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் நீங்க வந்து சிறப்பான முறையில இன்னும் கண்டறிஞ்சு அவங்கள வந்து கண்டுபிடிச்சு இந்த உலகத்திற்கு நீங்க எடுத்துக்காட்டினா எல்லா பெண்களுக்கும் இது ஒரு உத்வேகமாகவும் உபயோகமாகவும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் நிறைய வகையில. ஏன்னா நீங்க இப்ப என்னைய பேட்டி கண்டு நீங்க வந்து இந்த இதுல வந்து பேசுனதே எனக்கு ஒரு தன்னம்பிக்கையும், இந்த மாதிரி ஒரு ஊக்குவிப்பு இல்லாம நிறைய கூட பெண்கள் இருக்காங்க. அவங்களையெல்லாம் நீங்க வந்து ஊக்குவிக்கிற மாதிரி இந்த ப்ரோக்ராம் ஏற்பாடு பண்ணதே எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இதுவா நான் நினைக்கிறேன். அது போல எல்லா பெண்களும் வெளிவரணும். இன்னும் எத்தனையோ பெண்கள் இன்னும் வந்து இதுலயே தெரியாம வெளியில தெரியாம இருக்காங்க. இவ்வளவு பெரிய சாதனைகள் படைச்சிட்டு வெளியிலே இன்னும் வெளி உலகத்துக்கே தெரியாம இருக்காங்க. அவங்களையெல்லாம் நீங்க கொண்டு வர்றதுல எனக்கு பேட்டி எடுத்து அவங்களையும் இந்த உலகத்துக்கு நீங்க அறிமுகப்படுத்தி மற்ற பெண்களுக்கும் உதாரணமா இருக்கிறதுக்கு நீங்க வழிவகை செய்றீங்க. அந்த முயற்சியில ஈடுபட்ட அதிரை பண்பலைக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றி.
நேயர்களே, இதுவரையும் நிகழ்ச்சியை முழுமையா கேட்டு பயனடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இன்னைக்கு நம்ம adiraifm மகளிர் மட்டும் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு அவங்களுடைய பயணம் சார்ந்தும் சிறப்பான குழந்தைகளுக்கான நிறைய நல்ல விழிப்புணர்வு விஷயங்களையும் நம்ம கூட பகிர்ந்துகிட்ட கனகவல்லி அவர்களுக்கு நேயர்கள் சார்பாகவும் adiraifm சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறி விடைபெறப் போவது நான் உங்க RJ Fahira. இந்த நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் தெரியப்படுத்த 7373776904 இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாவோ தெரியப்படுத்தலாம். இது நம்ம adiraifm 90.4, நமது சமூகம் நமது நலன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில், உங்க அதிரை எஃப்எம்மில் adiraifm மகளிர் மட்டும்.